TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு கீழடி கிராமம். இவை தமிழகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்திய தொல்லியல் துறை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் வைகை ஆற்றங்கரைக்கு அருகில் இடம்பெற்றுள்ள கீழடி கிராமத்தில் சங்ககாலத்தை சார்ந்த பண்டைய நகரத்தை பற்றி அகழ்வாய்வுகள் செய்துள்ளது. அவற்றில் செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்புகள் போன்ற சான்றுகளும் ஆய்வில் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடி மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், மேலும் தந்தத்தினால் செய்யப்பட்ட பகடை போன்றவை தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. 2017ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிப்பதற்காக அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாகாணத்தில் பீட்டா அனாலிட்டிகா என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியது. அச்சோதனையில் இப்பொருட்கள் கிமு பொது ஆண்டு முன் 200 ஆம் ஆண்டை சார்ந்தது என தெரிவித்துள்ளது. மேலும் ரோம் நாட்டின் பொருட்கள் இங்கு அதிகமாக காணப்படுகின்றன. எனவே ரோம் நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் இடையே நடைபெற்ற வணிகம் தெரிந்து கொள்வதற்கு சான்றுகளாக இவை காணப்படுகின்றன. உங்களுக்கு தெரியுமா என்ற தகவல்கள் மூலமாக தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகுகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் மற்றும் அலெக்சாண்டிரா துறைமுகத்தில் இப்பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டது குறித்தும் பெரிப்ளக்ஸ் என்ற அறிவியலாளரும் மற்றும் ஆசிரியரும் குறிப்பிடுகிறார். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் மேலும் தமிழகத்தில் இந்த அகழ்வாய்வுகள் 2013 மற்றும் 14ஆம் ஆண்டுகளில் நடைபெற்றுள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த கீழடி கிராமம் குறிப்பாக வைகை ஆற்றங்கரையில் இடம்பெற்றுள்ளது என்பது குறித்தும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கேன். சரிங்களா? இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். சரிங்களா? TNPSCக்கு தேவையான வினாவிடைகளை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி என்ற டாப்பிக்கில் சில வினாவிடைகளை நான் கொடுத்துட்டே வரேன். அதில் இனி வரும் காலத்தில் நூலும் அதனுடைய ஆசிரியர்களும் தொடர்ந்து கொடுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.